மக்களே, வேர்ட் ஆஃப் காட், கடவுளின் வார்த்தைகளை நாம் பிறருக்கு கூற வேண்டும் என்றால் முதலில் நமக்கு தெரிய வேண்டும் கடவுளின் வார்த்தைகள் எப்படி வந்தன, எதற்காக வந்தன, அதை எப்படி நாம் வாசிக்க வேண்டும், உணர வேண்டும், அதை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று. முதலாவது, கடவுள் வெவ்வேறு தீர்க்கதரிசியின் மூலம் மக்களிடம் பேசினார். இறுதியில் கடவுளே ஒரு மானிட மகனாக இந்த பூமியில் உதித்தார். ஏனென்றால் நாம் எல்லோரும் கடவுளின் பிள்ளைகளாக, ஒழுக்கமுள்ளவர்களாக இந்த பூமியில் வாழ்ந்தால், அவர் கூறியபடி அன்பின் மைந்தர்களாக நாம் வாழ்ந்தால் இந்த பூமியே மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் நாம் அதை செய்கின்றோமா மக்களே? இல்லை. முதலாவதாக கடவுளின் வார்த்தையை பயத்துடன் நீங்கள் வாசிக்க வேண்டும். ஒரு தடவை அல்ல, இரண்டு தடவை அல்ல, 100 தடவை வாசியுங்கள். வாசித்த பின்னர் நீங்கள் என்ன வார்த்தைகளை, கடவுளின் வார்த்தைகளை வாசித்தீர்கள் என்று உட்கொண்டு தியானிக்க வேண்டும். அதன் அர்த்தம் என்ன என்று நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அதாவது நியூஸ் பேப்பரை போல நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் அதன் அர்த்தம் வேறு போலத்தான் இருக்கும். ஆக நீங்கள் திரும்ப திரும்ப வாசித்தீர்கள் என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக கடவுள் உணர்த்துவார் அதன் அர்த்தம் என்ன என்று. அந்த கடவுளின் வார்த்தையை நீங்கள் புரிந்து கொண்டால், அறிந்து கொண்டால் அதை நீங்கள் மற்றவர்களுக்கும் கூறலாம். மற்றவர்களுக்கு நீங்கள் நேரடியாக போக முடிந்தால் நேரடியாக சென்று கூறலாம், அல்லது டெலிஃபோனில் அல்லது வீடியோ காலில் கூட நீங்கள் பார்த்து அவர்களுக்கு கடவுளின் வார்த்தைகளை கூறலாம். ஏனென்றால் கடவுளின் வார்த்தைகள் உயிர் உள்ளவை, அவை நாம் உயிர் வாழ தேவையானவை. ஆக ஏதாவது ஒரு வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அதன் அர்த்தத்தை கண்டுபிடியுங்கள். அப்பொழுது கடவுள் உணர்த்தும் அந்த உண்மையான அர்த்தத்தை பிறருக்கும் சொல்லிக் கொடுத்தால் அவர்களும் கடவுளின் வார்த்தைகளை வாசித்து பயன்பெறுவார்கள். இதுதான் வேத புத்தகத்தில் உள்ள கடவுளின் வார்த்தையின் மகிமை மக்களே. அதை நாம் உணர வேண்டும். கடவுளின் வார்த்தையை பிறருக்கு